ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நாம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடங்கள் மற்றும் அதன் தலைவர்கள் யார் யாருன்னு பார்க்க போகிறோம் ஆயிரத்தி எட்நூற்றி எம் எண்பத்தி ஐந்து பம்பாய் டபிள்யூசி பானர்ஜி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தா தாதாபாய் நவ்ருஜி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு மெட்ராஸ் பத்ருதீன் தயாப்ஜி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு அலகாபாத் ஜார்ஜ் யூல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பம்பாய் சர் வில்லியம்ஸ் வாடர்பர்ன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வாரணாசி கோபாலகிருஷ்ண கோகலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் ராஸ் பிஹாரி கோஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ அம்பிகா சரண் மசூம்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு பெல்ஹாம் மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கான்பூர் சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து மாநாடு இல்லை சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஜெய்ப்பூர் பட்டாபி சீதாராமையா தேங்க் யூ